ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சிஎஸ்கே வந்து மீண்டும் ஒரு அதிர்ச்சி தோல்வி கைஸ். நேற்று ஃபஸ்ட் பேட்டிங் பண்ண சிஎஸ்கே வந்து நூற்றி எண்பத்தெட்டுன்னு ஒரு டார்கெட்டை நம்ம கொடுத்தாங்க ஆர்ஆர். எனக்கு அந்த ஸ்கோரை பார்க்கும்போதே கன்ஃபார்மாக தெரிஞ்சு போச்சு, இது ஒரு கம்மியான ஸ்கோர், அவங்க வந்து ஈஸியாக ஜெயிச்சிருவாங்கன்னு எனக்கு தெரியும். ஏன்னா ஒரு இரநூறுன்றது பெரிய ஸ்கோரை வச்சிருந்தாங்கன்னா ஒரு டவுட் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். நூற்றி எண்பத்தி எட்டில் ஒரு ஸ்கோரே கிடையாது. ஏன்னா பவர் பிளே நம்ம அதிக ஸ்கோர் எடுத்துன்னு வந்துட்டோம். ஆயுஷ் மாத்திரை வந்து ஒரு டீமே பிரிச்சுட்டார் ஆர்ஆர். மற்ற ஒரு சைடு விக்கெட் போயிருந்தாலும் இவர் பார்த்துட்டு அந்த பக்கம் அடிச்சிருந்தார். அப்புறம் பிரேவிஸ் வந்து அவர் பக்கம் ஒரு நாற்பத்தி ரெண்டு ரன் அடிச்சு ஒரு கேமியோ ஆனார். மற்றபடி வந்து துபே ஆடுறதுலாம் ஒரு இன்னிங்ஸே கிடையாது கைஸ். முப்பத்தி ரெண்டு பால் முப்பத்தொம்போது ரன் அடித்தா டி டுவெண்ட்டி சைடில் போயிட்டு அப்போ ஸ்கோர் எப்படி வரும்? அவர் ஒரு இம்பாக்டே கிரியேட் இந்த சீசன் ஃபுல்லாக ஒரு பெரிய இம்பாக்டே கிரியேட் பண்ணல. ஒரு பெரிய ஸ்கோர் மேட்ச்னா ஒரு மேட்ச் எடுத்துன்னு போகணுன்னா எப்படி ஆனா அவர் டாட் பால் மேலே டாட் பால் ஆடி அங்கங்கே ஒரு சிக்ஸ் ரெண்டு சிக்ஸ் அடித்தாரு தவிர பெரிய இன்னிங்ஸ்ன்ட்டு எதுவுமே அவர் ஆடலை. அதே மாதிரி ஆர்ஆர் வந்து சூப்பராக பவுலிங் பண்ணாங்க கைஸ். பவுலிங் ஆகட்டும் பேட்டிங் ஆகட்டும் ரெண்டு பக்கமும் செம்மையாக பண்ணாங்க. வைபவ் சூர்யவன்ஷிலாம் செம்மையான, ஆனால் உண்மையிலே ஜெய்ஸ்வாலோட விக்கெட் வந்துச்சிங்களே, மப்பாக்கா கூட சூப்பரான கேட்ச் பிடிச்சாரு. ஆனால் ஜெய்ஸ்வால் வந்து ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணிட்டு போயிட்டார். விக்கெட் நல்லா ஒரு அடி அடியாக அடிச்சிட்டாரு, அதுக்கப்புறம் அவுட் ஆகிட்டாரு. அவங்க இன்னொரு பக்கம் வந்து இவர் அவுட் ஆகாமலே இந்த வைபவ் சூரியவன்ஷி அவர் தான் ஒரு மேட்ச் வந்து லாஸ்ட் வரைக்கும் எத்தனை போனார். லாஸ்ட்டில் அவரும் ஒரு அவுட் ஆகிட்டார். இருந்தாலும் ஒரு சூப்பராக பண்ணாங்கன்னே சொல்லலாம். ஆர்ஆர் பேட்டிங் ஆகட்டும் பவுலிங் ஆகட்டும். அது இல்லாமல் ஆகாஷ் மத்வால் போடார் கைஸ். யாக்கர் மேலே யாக்கர் போட்டு வந்து நம்ம சிஎஸ்கே பேட்டில் திணற வச்சாருன்னு சொல்லலாம். சூப்பரான யாக்கர் வந்து நெயில் பண்ணாங்க. நம்ம டீம்லேருந்து யாக்கர் யாருமே அந்தளவுக்கு சொல்லிக்கிற மாதிரி போடல, ஸ்லாட்டில் போட்டு அடி வாங்கினானே தவிர அந்த டீமில் வந்து பவுலிங் சூப்பராக போடுவாங்க. நம்ம துஷார் தேஷ்பாண்டே அவரோட எல்லாருமே நம்ம அசரங்காலாம் கமெண்ட்லேயே சொல்லிட்டாங்க இரநூறுலாம் எல்லாம் வாட்ச் அவுட் வந்து கேம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி இரநூத்தி எண்பத்தெட்டுன்ற ஒரு ஸ்கோரே வந்து ஈஸியாக சேஸ் பண்ணுறோன்னு தெரியும் ஆர்ஆர். ஏன்னா அவங்க கிட்ட கன்னான பேட்டிங் ஓப்பனிங்கில் இருக்குது. அதனால் வந்து வரைக்கும் அவங்க ஆர்ஆர் வந்து மிடில் அந்தளவுக்கு எஃபெக்டாக இல்லை. இந்த மேட்ச் வந்து துருஜூரில் வந்து அழகாக ஃபினிஷ் பண்ணி கொடுத்தாரு. எனக்கு தெரிஞ்சு லாஸ்ட் எடுத்துமான்னு நினச்சேன். அங்கங்கே சிக்ஸ் ஃபோர் சிக்ஸ் ஃபோர் ஜடேஜாலாம் குத்துறாரு. வைபவ் சூரியவன்ஷி இந்த பொழந்து கட்டிட்டு போயிட்டார். அப்புறம் வந்து ஒயிட் பால் நம்ம நூறாயிரம் அஸ்வினா ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஒயிட் போட்டு லெக் பைலாம் கொடுத்து ஈஸியாக நம்ம ஆர்ஆர் ஜெயிக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருந்தாங்க. ஏன்னா பால் டு பால் அடிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அந்த டைமில் நல்ல பால் போடாமல் அந்த ஒய் ஒயிட் சைடு லெக் பை கொடுத்து அந்த மாதிரி லெக் பை ஃபோர் போய் இப்படியே ரன்னை கொடுத்து நம்ம மேட்ச் வந்து ஈஸியாக தோக்க வச்சிட்டானே சொல்லலாம். நம்ம அஸ்வினும் நம்ம நூறு அந்த இடத்துல கொஞ்சம் நல்லா போட்டிருந்தாங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் மேட்ச் எடுத்து போயிருக்கலாம். அதனால் ஒரு ஈஸியாக மேட்சை ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த ஸ்கோரை பார்க்கும்போது தெரிஞ்சு போச்சு, ஏன்னா இது ஆர்ஆர் வின் பண்ணுறாங்கட்டு. இருந்தாலும் ஒரு போட்டி போட்டாங்க. அது வந்து அந்தளவுக்கு பார்ப்போங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து இந்த மேட்ச் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ஆயுஷ் மாதிரி நம்ம பிரேவிஸ் ஆன் இன்னிங்ஸ் மட்டும் தான் சூப்பராக இருந்துச்சு. நம்ம திவந்து ஆறு இன்னிங்ஸாக ஒரு இன்னிங்ஸே கிடையாது. நம்ம ஒரு நடு மிடில் ஆளில் வந்து ஒரு இம்பேக்டை கிரியேட் பண்ணோம். அவர் என்னென்னா டாட் பால் வந்து ஆட்டி ப்ரெஷர் ஆகிட்டு கம்மியான ஸ்கோர் வரது ஒரு காரணமாகிறாரு. ஒரு பெரிய இம்பேக்டே கிரியேட் பண்ண மாதிரி நம்ம சிவந்து ஆயுஷ் மாதிரி இந்த வெறும் பதினேழு வயசு தான். அவர் என்னன்னா அழகாக கேப்பை பார்த்து ஃபோர் சிக்ஸ் அடிக்கிறாரு. அதே பிரேவிஸ் ஆட் நோ லுக் ஷாட்லாம் அடிச்சு இன்னும் மாசம் காட்டுறாரு தவிர இவர் ஒரு பங்குக்கு இவர் ஆறுசாமி ஒன்றுமே பண்ணாமல் இருக்கிறார். என்னை கேட்டிங்கன்னா ஒரு வாய்ப்பு கொடுத்ததே போதும். வேறு யாருன்னா சின்ன யங்ஸ்டருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம், அதை கொடுக்க மாட்டாங்க. சிஎஸ்கே ஆறுசாமி பக்கமே திரும்பி நிற்கிறாங்க. பாப்பா அடுத்த வருஷம் ரிட்டர்ன் பண்ணால் ஒருத்தான பிளேயராகவே கிடையாது. இந்த வருஷமும் ஒரு இம்பாக்ட்டும் கிரியேட் பண்ணலாம். அந்த பதிமூணு பதிமூணு மேட்ச் ஆக பாப்பாங்க. நம்ம தலைதோனியே சொல்லிட்டாரு, நாங்கள் வந்து அடுத்த வருஷத்துக்கு அதை பிளான் இறங்கிட்டு எப்போ நம்ம குவாலிஃபை ஆகாம வெளியே போனோமோ அப்போ இறங்கிட்டோன்னு சொன்னோம். அது இன்னும் கரெக்டாக தான் ஒரு ஒரு மாற்றத்தை செஞ்சுக்கிறாங்க. இன்னும் சிஎஸ்கேக்கு வந்து ஒரு மேட்ச் தான் இருக்குது. அந்த மாதிரி ஜிடிக்கு அந்த மேட்ச் எனக்கு இன்னும் ஜெயிப்பானு ஒரு கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க இருக்கிற ஃபார்முக்கு வந்து சரியான ஃபார்மில் இருக்கிறாங்க. பாப்பாங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.